Thalapathy விஜயுடைய அறுபத்தொன்பதாவது படத்திற்காக கார்த்திக் சுப்புராஜ் முதல் ஆர்ஜே பாலாஜி வரை பல இயக்குநர்களிடம் விஜய் சார் கதை கேட்டதாக தகவல் எல்லாம் வெளியாச்சு. ஆனா கடைசியில விஜய் சார் எச் வினோத் சாரை தான் தன்னுடைய கடைசி பட இயக்குனராக தேர்ந்தெடுத்தாரு. விஜய் சார் மற்றும் எச் வினோத் சாருடைய காம்போ சுவாரஸ்யமான காம்போவாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. முதல் முறையாக விஜய் சார் மற்றும் எச் வினோத் இணைவதால இந்த படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்புமே இருந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம விஜய் சாருடைய கடைசி படம் இது அப்படின்றதுனால படத்தின் மீதான எதிர்பார்ப்பு டபுள் மடங்காக இருக்கு. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படத்துடைய டைட்டில் போஸ்டர் வெளியாச்சு. இந்த படத்திற்கு ஜனநாயகன் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. பலருமே விஜய் சாருடைய கடைசி படத்திற்கு அவருடைய முதல் பட பெயரான நாளைய தீர்ப்பு தான் டைட்டிலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த படத்திற்கு ஜனநாயகன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு நம்ம எச் வினோத் அவர்கள். இதனை வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் படமாகத்தான் இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்த நிலையில எச் வினோத் சாருடைய பழைய பேட்டி ஒன்று தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா லோகேஷுடனான நட்பை பற்றியுமே இந்த பேட்டியில விலாவரியாக சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும் பொழுது, நானும் லோகேஷும் ஒரே தயாரிப்பு நிறுவனத்துல படங்களை டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது பாத்தீங்கன்னா லோகேஷ் அவர்கள் Thalapathy Vijay அவர்களை வைத்து லியோ படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாரா. அப்படியே நம்ம எச் வினோத் சார் நம்ம அஜித் சாரை வைத்து துணிவு படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டு பேருமே மாத்தி அந்தந்த ஹீரோக்களை பற்றி பல கேள்விகளையும் கேட்டறிந்து கொள்வாங்களாம். அதாவது எச் வினோத் அவர்கள் தளபதியை பற்றியும் லோகேஷ் அவர்கள் நம்ம ஏகேவை பற்றியுமே கேட்டு தெரிந்து கொள்வார் அப்படின்றத அந்த இன்டர்வியூல டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இதனடுத்து பாத்தீங்கன்னா தற்போது லோகேஷ் அவர்கள் ரஜினி சாரை வைத்து கூலி அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை முடித்த கையோடு கைதி டூ படத்துல இணையவுமே இருக்காரு. இதுல Thalapathy Vijay அவர்களுமே இருக்கார் அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இதற்கான அறிவிப்புமே கூடிய விரைவில் வெளியாக இருக்கா. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.